Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. தான் கொல்லப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என்பதால் தனது பொறுப்பை வகிக்கப் போகும் தலைவரை ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா ali Khamenei தேர்வு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக இணைகிறார் செய்தியாளர் நாகப்பன். வணக்கம் நாகப்பன், அமெரிக்க ராணுவ தளங்களை iran குறிவைத்துள்ளதா, விவரம் என்ன?
வணக்கம் எழிலரசி. ஈரானின் அணு ஆயுதங்கள் தங்களுடைய இருத்தலுக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறும் என கூறி இஸ்ரேல் கடந்த பதிமூன்றாம் தேதி திடீரென iran மீது தாக்குதல் தொடுத்தது. ஈரானின் அணுதிட்ட கட்டமைப்புகள் மற்றும் ராணுவ நிலைகளை குறிவைத்து போர் விமானங்கள் மூலம் குண்டு வீசி இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. ஈரானுடைய வான் பாதுகாப்பு மற்றும் தாக்குதல் ஏவுகணை திறன்களை கணிசமாக குறைத்து அதனுடைய அணுசக்தி செறிவூட்டல் வசதிகளை சேதப்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலின் இந்த அதிரடிக்கு ஈரானும் தொடர்ந்து பதிலடி கொடுத்து வருகிறது. ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேலை திக்குமுக்காட செய்து வருகிறது. கடந்த பத்து நாட்களாக நடந்து வரும் இந்த தாக்குதலால் மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றம் நீடித்து வருகிறது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து வரும் அமெரிக்கா ஈரானை தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வந்தது. ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்து வருகின்ற நிலையில் அந்த நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பலன் அளிக்காது என கூறி iran ஒதுங்கிவிட்டது. எனினும் ஈரானுக்கு இரண்டு வாரங்கள் கெடு வழங்கி இருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். ஈரானுடன் நேரடி போரில் ஈடுபடுவதா இல்லையா என இரண்டு வாரங்களில் முடிவு எடுப்பேன் என அறிவித்து இருந்தார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு iran ஆர்வம் காட்டாத நிலையில் அந்த நாடு மீது அமெரிக்கா எந்த நேரத்திலும் நேரடி தாக்குதல் நடத்தும் என்ற எதிர்பார்ப்பு உலகம் முழுவதுமே ஏற்பட்டது. அதன்படியே நேற்று அதிகாலையில் iran மீது அமெரிக்கா நேரடியாக தாக்குதல் தொடுத்தது. அந்த நாட்டினுடைய போர்டோ, நட்டான்ஸ், இஸ்பகான் ஆகிய மூன்று இடங்களில் அணுசக்தி நிலையங்களை தாக்கியது. அமெரிக்காவினுடைய பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் அவை மட்டுமே எடுத்துச் செல்ல உருவாக்கப்பட்ட முப்பதாயிரம் பவுண்டு, அதாவது பதிமூணாயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட பங்கர் பஸ்டர் எனப்படுகின்ற பதுங்கு குழி அழிப்பு குண்டுகளை வீசி பெரும் சேதத்தை ஏற்படுத்தின. இந்த வகை குண்டுகளை அமெரிக்கா முதன் முதலில் தற்போதுதான் பயன்படுத்தியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த குண்டு வீச்சில் ஈரானுடைய அணுசக்தி தளங்கள் பெருத்த சேதத்தை சந்தித்தன. இந்த குண்டுகளை தவிர அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து சுமார் முப்பது டோமோஹாக் ஏவுகணைகளையும் iran மீது வீசி தாக்கியதாக அமெரிக்க ராணுவ அதிகாரி தெரிவித்தார். அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதலால் போர்டோ அணுசக்தி தளத்தில் பெரும் சேதம் ஏற்பட்டதாக செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் தெரிய வந்தது. இந்த தாக்குதல்களால் கதிரியக்க ஆபத்து மற்றும் சுற்றுச்சூழல் மாசுபாடு எதுவும் இதுவரை இல்லை என்றும் அந்த தளங்களை தொடர்ந்து கண்காணித்து கண்காணித்து வருவதாகவும் சர்வதேச அணுசக்தி முகமை கூறியுள்ளது. அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை ஈரானும் உறுதி செய்தது. எதிரிகளுடைய இந்த அச்சுறுத்தலை பார்த்து அணுதிட்டங்களை ஒருபோதும் நிறுத்த மாட்டோம் என அந்த நாட்டு அணுசக்தி அமைப்பு அறிக்கை ஒன்றில் தெரிவித்து இருந்தது. இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதளத்திலே தெரிவித்திருந்தார். இந்த தாக்குதல் தொடர்பாக அமெரிக்காவுக்கு iran கடும் கண்டனம் தெரிவித்தது. ஈரானுக்கு எதிரான ஆபத்தான போரை அமெரிக்கா தொடங்கி இருப்பதாக அந்த நாடு குற்றம் சாட்டியது. iran மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இஸ்ரேல் தனது வான் பகுதியை மூடியது. எனினும் அமெரிக்கா தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் மீது iran பயங்கரவாத தாக்குதலை நடத்தியது. நாற்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி செலுத்தியதாக ஈரானுடைய புரட்சிகர படை தெரிவித்தது. இதில் குழந்தைகள் உட்பட எண்பதுக்கும் மேற்பட்டோர் லேசான காயம் அடைந்ததாக இஸ்ரேல் கூறியுள்ளது. டெல் அவிவ் நகரில் பல மாடி கட்டிடம் ஒன்றும் ஏராளமான வீடுகளும் சேதமடைந்தன. iran மீது இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தியதில் ஈரானின் டூ எஃப் ஃபைவ் ரக விமானங்களை அழித்ததாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இஸ்பகான் விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகள் உட்பட பல இடங்களிலும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இரண்டு நாடுகளுக்கு இடையே கடந்த பத்து நாட்களாக நடந்து வரும் இந்த மாதிரியான தாக்குதல்களால் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. ஈரானில் எட்நூத்தி அறுபத்தி ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். வாஷிங்டனை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் iran மனித உரிமை அமைப்பு இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதே சமயத்தில் நான்கு பேர் தாண்டி மொத்தமாக பார்க்கும்போது ஒரு நானூறு பேர் உயிரிழந்ததுடன் மூவாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேர் காயமடைந்திருப்பதாக iran சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலில் இதுவரை உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை. ஆனாலும் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்ததாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்ததாகவும் கடைசியாக வந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மத்திய கிழக்கு மோதல் தொடர்பாக அமெரிக்கர்களுக்கு அந்த நாட்டு வெளியுறவுத்துறை உலகளாவிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இப்படி ஒரு மத்திய கிழக்கில் போர் பதற்றம் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அமெரிக்க தாக்குதலுக்கு பின் இஸ்ரேல் மீது கொராம்சர் போர் என்ற மிகப்பெரிய ஏவுகணைகள் மூலம் iran தாக்குதல் நடத்தி வருகிறது. ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெடிபொருள் இருப்பதால் இஸ்ரேலில் உள்ள கட்டிடங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்தன. ஈரானில் இருக்கின்ற மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா குண்டு வீசியது. இதனால் கோபமடைந்துள்ள iran இஸ்ரேல் மீது மிகப்பெரிய ஏவுகணையான கொராம்சர் போர் மூலம் தாக்குதல் நடத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் இந்த ஏவுகணையில் ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெடிபொருள் இருந்ததால் இஸ்ரேலில் உள்ள கட்டிடங்களில் அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஈரானுடைய போர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவுடைய வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து மேற்கு ஆசியாவில் உள்ள ஒவ்வொரு அமெரிக்க குடிமகனும் அல்லது ராணுவ வீரரும் இப்போது ஈரானின் இலக்காக மாறியுள்ளதாக iran அரசு தொலைக்காட்சி எச்சரித்திருக்கிறது. ஏழரசி,
நாகப்பன், குறிப்பாக ஈரானின் உச்ச தலைவரான அயதுல்லா ali Khamenei தனக்கு பிறகு நாட்டை வழிநடத்தக்கூடிய மூன்று மதகுருமார்களின் பெயர்கள் பட்டியலை வெளியிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் பின்னணி என்னவாக உள்ளது?
ஈரானுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியை இஸ்ரேல் குறிவைத்து வருகிறது. இஸ்ரேல் ராணுவத்துக்கு நாங்கள் இலக்குகளை வகுத்து கொடுத்து விட்டோம், ஈரானுடைய உச்ச தலைவர் அயதுல்லா ali Khamenei உயிருடன் இருக்கவே கூடாது என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் சமீபத்திலே தெரிவித்திருந்தார். பதுங்கு குழியில் தஞ்சமடைந்திருக்கின்ற iran உச்ச தலைவர் அயதுல்லா ali Khamenei தனக்கு பிறகு நாட்டை வழிநடத்தக்கூடிய மூன்று மதகுருமார்களுடைய பெயர்களை பட்டியலிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த பட்டியலில் அவரது மகன் முஜ்தபா பெயர் இடம்பெறவில்லை. இந்த செய்தியை the New York times வெளியிட்டிருக்கிறது.
இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா தன்னை கொல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதை அறிந்தே அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக ஈரானிய அதிகாரிகள் கூறியதாக தி நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்திருக்கிறது. சாதாரண சூழ்நிலைகளில் ஒரு புதிய உச்ச தலைவரை நியமிக்கும் செயல்முறை பல மாதங்கள் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. தீவிரமான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும் என்பதும் கவனிக்கத்தக்கது. பல வேட்பாளர்கள் இதில் கலந்து கொள்ள முடியும். ஆனால் நாடு இப்போது போரில் ஈடுபட்டிருக்கிற நிலையில் இஸ்லாமிய குடியரசு மற்றும் அவரது மரபு இரண்டையும் பாதுகாப்பதற்கு விரைவான மாற்றத்தை உறுதி செய்ய கமேனி விரும்புவதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மூன்று ஈரானிய தளபதிகள் இதனிடையே கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாசுடன் ராணுவ ஒருங்கிணைப்புக்கு பொறுப்பான ஓர் உயர் ஈரானிய அதிகாரியும் இரண்டு ஈரானிய தளபதிகளையும் ஒரே இரவில் கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் வெளியிட்டுள்ள மற்றொரு அறிவிப்பில் தற்போது தென்மேற்கு ஈரானில் இருக்கின்ற ராணுவ உள்கட்டமைப்பு போர் விமானங்கள் தாக்குவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கு இடையில் தான் ஈரானுடைய உச்ச தலைவர் அயத்துல்லா ali Khamenei மூன்று பேருடைய பட்டியலை அவர் தெரிவித்திருக்கிறார். மூன்று மதகுருமார்களின் பெயர்களை பட்டியலிட்டு குறிப்பதாக இருக்கிறது. ஆனால் அவரது மகன் முஜ்தபா பெயர் அதில் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எழிலரசி.